இது சிற்பி ஐயா அவர்களின் காதல் கவிதை. ஆம், இது அறுபது ஆண்டு காதல் கவிதை. மாரிக்கால குளம் நிறைவது போல் என்னுள் நிரம்பினாய். அறுவடை முடிந்ததும் குவியும் நெல்மணிகளின் நறுமணம் என நினைவிலே மணந்தாய். நீலிமை பூசிய வானத்தில் இருட்டை கவர்ந்து கொண்ட கூந்தலுக்கு அரைகூவலாக ஒளிரும் நெற்றியில் ஆயிரம் விளக்குகளின் கதகதப்பு. நடுவில் கற்பூரம் ஏற்றியதென மிளிரும் குங்குமம், மரியாதை கோரும் செம்பொற் காசு, இயற்கையாக வளைந்த புருவங்கள் ஒரே சமயத்தில் என் கண்கள் கண்டன. இரண்டு கருப்பு வானவில்களின் இரண்டு கருப்பு வானவில்களின் அதிசயம். சாணை பிடிக்க புரட்டி புரட்டி தீட்டும் வால் போல் புரளும் கண்களில் ஆயுத பூசை போலும் இதயம் பிரியத்தோடு அஞ்சியது. புன்சிரிப்பு குன்னத்திலே கன்னத்திலே விழும் குழி என் கருவ வேடம் தடுக்கி விழும் பள்ளம். உற்று உற்று நான் பார்ப்பதைக் கண்டதும் பிடித்திருக்கிறதா என்றான் நண்பன். சட்டென்று நான் அந்த மார்பளவு புகைப்படத்தை சட்டை பையிலே பத்திரப்படுத்தினேன். அப்புறம் என்ன ஆயிற்று என்று கேட்கிறீர்களா? கீழே பாருங்கள், இன்னொரு புகைப்படம். வணக்கம்.